Hi friends, welcome to Cric Break Tamil channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக cricket வீரரான Dinesh Karthik இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான தொடரின் போது புதிய அவதாரம் எடுக்க இருக்கார். இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் தோனியும் தினேஷ் கார்த்திக்கும் ஒரே காலகட்டத்தை சேர்ந்த விக்கெட் கீப்பர்கள் தான். இந்திய அணியில் தோனி விளையாட வர்றதுக்கு முன்னாடியே Dinesh Karthik வந்துட்டார். ஆனால் தோனியோட தொடர்ச்சியான சிறப்பான ஆட்டத்தால் தினேஷ் கார்த்திக்கு பெரிதாக வாய்ப்பு கிடைக்கல. தோனியோட ஓய்வுக்கு பிறகும் கூட ரிஷப் பந்த், கே எல் ராகுல், சாம்சன், இஷான் கிஷனுக்கு வாய்ப்பு வழங்கப்படுறதால இந்திய அணியில் இனிமேல் இவர் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்லணும். இந்நிலையில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையே நடக்க இருக்க ஒன் டே மற்றும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் Dinesh Karthik கமெண்டேட்டராக கலக்க இருக்கார். இந்தியா இங்கிலாந்து இடையிலான தொடரை ஒளிபரப்பும் உரிமையை வாங்கியுள்ள ஸ்கை Sports சேனலோட கமெண்டேட்டர்ஸ் லிஸ்ட்டில் தினேஷ் கார்த்திக்கும் இடம் பிடிச்சிருக்காரு. ஏற்கனவே கமெண்டேட்டர்களாக இருக்கிற ஹர்பஜன் சிங், கௌதம் கம்பீர் மற்றும் ராபின் உத்தப்பா இவங்களோட தினேஷ் கார்த்திக்கும் இணைய இருக்கார். அதே சமயம் தற்போது தமிழக அணிக்கு கேப்டனாக விஜய் ஹசாரே டிராபியில் விளையாடிட்டு வர்ற Dinesh Karthik கடமையை முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வருட ipl தொடர் சில மாதங்களில் தொடங்க இருக்கிற நிலையில் எட்டு ipl அணிகளுக்கும் ஆஸ்திரேலியா cricket போர்டு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ipl ல ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு நிறைய கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. இந்த கட்டுப்பாடுகளை பிசிசிஐயும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதன்படி ஆஸ்திரேலிய வீரர்கள் மதுபானம், போதைப்பொருள், சூதாட்டம் போன்ற விளம்பரங்களை நடிக்கக்கூடாது. அந்த அணியை இது போன்ற நிறுவனங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாலும் அதை ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் ஜெர்சியில் பயன்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு மட்டும் விலக்களிக்க வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற கோரிக்கைகளை ஆஸ்திரேலிய cricket போர்டு அனுப்பிச்சிருக்காங்க. இதை பிசிசிஐயும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் மேட்ச்சில் கலக்கிய Ashwin உக்கு ஒன் டே மற்றும் டி டுவெண்ட்டி போட்டிகளுக்கான அணியில் வாய்ப்பளிக்காததற்கு கம்பீர் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இது வரைக்கும் Ashwin நூற்றி பதினோரு ஒன் டே மேட்சில் விளையாடி நூற்றி ஐம்பது விக்கெட்டுகளும் நாற்பத்தாறு டி டுவெண்ட்டி மேட்சில் விளையாடி ஐம்பத்தி ரெண்டு விக்கெட்டுகளும் எடுத்திருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு டெஸ்ட் போட்டிகளில் மட்டுமே விளையாடிட்டு வர்றாரு. அந்த வகையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒன் டே மற்றும் டி டுவெண்ட்டி தொடரில் வாய்ப்பு வழங்கப்படலை. இது குறித்து பேசியிருக்கிற கம்பீர், Ashwin டெஸ்ட் மேட்சுகளில் நானூறு விக்கெட்டுகளை நெருங்கிட்டார், அஞ்சு சதங்களை அடிச்சிருக்காரு. அவரோட அனுபவத்தை பயன்படுத்தி கொள்ள இந்திய அணி தவறுவதாகவும் கூறியிருக்காரு. டிஆர்எஸ்னாலே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றதே தோனி தான். டிஆர்எஸ்னாலே ரசிகர்களுக்கு தோனி ரிவ்யூ சிஸ்டம் தான். அந்த அளவுக்கு துல்லியமாக கணிச்சு முடிவெடுப்பதில் வல்லவரான தோனிக்கே cricket டில் தோனிக்கு பிடிக்காத விதிகளில் ஒன்று தான் டிஆர்எஸ் சிஸ்டம். டிஆர்எஸ் முறையில் என்ன தான் டெக்னாலஜி அதிகமாக பயன்படுத்தினாலும் முடிவுகளில் தவறு நடக்கிறது தொடர்கதையாகிட்டு வருது. டிஆர்எஸ்னாலே அம்பையர் முடிவை ரிவ்யூ பண்ணுறதா இருந்தாலும் அம்பையர்ஸ் கால் விவகாரம் பிரச்சனையாகிட்டு வருது. பெரும்பாலும் எல்பிடபிள்யூக்காகவே டிஆர்எஸ் யூஸ் பண்ணுறாங்க. பால் பிச் ஆகி ஸ்டெம்ப்ஸ்க்கு போனாலே அவுட் கொடுக்கப்பட்டு வருது. சப்போஸ் பாலோட பாதி ஸ்டெம்புக்குள்ளேயும் இல்லைன்னா உரசிட்டு போனாலும் அம்பையர்ஸ் அவுட் கொடுத்தா அவுட்டுன்னு, not out கொடுத்தா நாட் அவுட்டுங்கிற முறையும் நடைமுறையில் இருக்குது. அம்பையர் முடிவே இறுதியானதுனா டிஆர்எஸ் எதுக்குன்னு சர்ச்சையாகியிருக்கு. இந்நிலையில் இன்று நடந்த எம்சிசி ஆலோசனை கூட்டத்தில் அம்பையர்ஸ் கால் விதிமுறைக்கு எதிராக உறுப்பினர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
இதனால் கூடிய சீக்கிரமே அம்பையர்ஸ் கால் முறைக்கு முடிவு கட்டிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரில் டேவிட் வார்னருக்கு காயம் ஏற்பட்டது. அவரோட காயம் இன்னும் குணமடையாத நிலையில் இந்த ipl தொடரில் வார்னர் விளையாடுவாரான்னு கேள்விக்குறியாக இருக்குது. இது குறித்து David warner கூறுகையில், தனக்கு ஏற்பட்ட காயம் மோசமான நிலையில் இருப்பதாகவும் மீண்டும் விளையாடுவதற்கு ஆறிலிருந்து ஒன்பது வாரங்கள் ஆகும்னு சொல்லியிருக்காரு. David warner விளையாடாத பட்சத்தில் வில்லியம்சன் கேப்டனாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பகலிரவு ஆட்டமாக Pink ball போட்டியாக அகமதாபாத்தில் நாளை நடக்க இருக்குது. இதற்காக இந்திய வீரர்கள் இரண்டு நாட்களாக இரவு முழுக்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. Pink ball மேட்சுங்கிறதால இரவு வெளிச்சத்தில் பயிற்சி எடுத்துகிட்டு வர்றாங்க. பனியில் பந்து ஈரமாயிடும். இதில் பவுலிங் செய்கிறதும் ரொம்ப கஷ்டம். பால் ஈரமானதுக்கப்புறம் பிடிச்சு ஸ்பின் செய்கிறதும் ரொம்ப கஷ்டம். இந்நிலையில் பயிற்சியின் போது அக்சர் பட்டேல் Pink பாலில் பந்து வீச திணறி இருப்பதாகவும், ஆனால் வாஷிங்டன் சுந்தர் சிறப்பாக பவுலிங் செஞ்சதாகவும் தகவல் வெளியாகி இருக்குது. அதனால் யார் அணியில் இடம்பெறுவாங்கன்னு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் Pink ball ஃபாஸ்ட் பவுலிங்க்கு நல்லா ஒத்துழைக்குங்கிறதால குல்தீப் யாதவுக்கு பதிலாக பும்ரா இடம்பெற இருக்காரு. உமேஷ் யாதவும் காயத்தில் இருந்து குணமாயிட்டதால அவர் அணிக்கு திரும்புகிறாரு. அதனால் முகமது சிராஜ் உட்கார வைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. இலங்கை cricket அணியின் முன்னணி வீரர்களில் ஒருவராக இருந்து வந்த உப்புல் தரங்கா சர்வதேச போட்டியிலிருந்து ஓய்வை அறிவிச்சிருக்காரு. இவர் இலங்கை அணிக்காக இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ஒருநாள் போட்டிகளில் விளையாடி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காரு. இதில் பதினஞ்சு சதங்களும் முப்பத்தி ஏழு அரை சதங்களும் அடங்கும். முப்பத்தி ஒரு டெஸ்ட் மேட்ச்கள் விளையாடி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரன்களும் இருபத்தாறு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் விளையாடி நானூற்றி ஏழு ரன்களும் அடிச்சிருக்காரு. முப்பத்தி ஆறு வயதான இவருக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக அணியில் இடம் கிடைக்காம இருந்த நிலையில் இன்று தனது ஓய்வை அறிவிச்சிருக்காரு. போன்ற மேலும் பல cricket அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள cric break tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல்லை